நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்.பி. சோமன் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ். அருணாசையாரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது 7வது நட்சத்திரம் 8வது ராசியை சேர்க்கலாமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். குறிப்பாக நட்சத்திர பொருத்தங்கள் 10 பார்ப்பதில் ராசி பொருத்தம் முக்கியமானது. ராசி பொருத்தம் பார்க்கும் பொழுது குறிப்பாக 6வது ராசி 8வது ராசி இணைப்பது சிறப்பு குறைவு. அதிலும் குறிப்பாக 8வது ராசியில் 7வது நட்சத்திரம் வந்தால் கண்டிப்பாக சேர்த்தக்கூடாது. அப்படி சேர்த்தினால் அந்த தம்பதிகள் மனம் ஒத்து வாழ முடியாது. உடல் ஆரோக்கியம் இல்லாமல், ஒற்றுமை இல்லாமல், தாம்பத்திய சுகம் இல்லாமல் மன மகிழ்ச்சியோடு வாழ இயலாது என்பது அடியின் அனுபவ கருத்து. ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு பெண் ஜாதகம். 28/1/1992 2:12 PM. லக்கணம் மிதுன லக்கணம். 2இல் கேது பகவான், 4ஆம் இடத்தில் குரு, விருச்சகத்தில் சந்திரன், தனுசில் செவ்வாய் சுக்கிரன் ராகு, மகரத்தில் சூரியன் புதன் சனி பகவான், நவாம்சத்தில் மிதுன லக்கணம், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன் ராகு, கன்னியில் குரு பகவான், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் புதன் கேது. இந்த பெண் பிறக்கும்போது சனி திசை 18 வருஷம் 2 மாதம் 24 நாள். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இந்த பொண்ணுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகம், அந்த ஆண் ஜாதகம் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம், பாதம் 4ஆம் பாதம், ராசி மிதுன ராசி. என்னிடம் காட்டிய பொழுது இந்த பெண்ணுக்கு இந்த ஜாதகம் வேண்டாம், இணைக்க வேண்டாம். அப்படி இணைத்தால் இந்த பெண்ணுக்கு உடல்நலம் பாதிக்கும், ஒற்றுமை இருக்காது, தாம்பத்தியம் இருக்காது என்று மூன்று கருத்து சொன்னோம். ஒற்றுமை, தாம்பத்தியம், ஆரோக்கியம், செல்வாக்கு, இந்த நான்கும் குறையும் என்று சொன்னோம். பார்த்தார்கள், சென்று விட்டார்கள். மீண்டும் சில இடங்களை பார்த்து திருமணம் முடித்தாச்சு. முடித்து ஒரு மாதத்திற்குள் கணவன் மனைவி இரண்டு சேர்ந்து போகும்போது விபத்து ஏற்பட்டு, டூலரில் போகும் விபத்து ஏற்பட்டு, இந்த பொண்ணுக்கு முதுகெலும்பில் அறுவை செய்து உடல் பலவீனப்பட்டு தாம்பத்திய சுகம் வைத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு சூழ்நிலை ஏற்பட்டு இன்று பிரிந்து வாழ்கிறார்கள். தாம்பத்திய சுகம் இல்லை, ஒற்றுமை இல்லை, ஆரோக்கியம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. இந்த பொண்ணுக்கு புதன் மகாதேசியில் செவ்வாய் புத்தியில் கல்யாணம் 2019. தாமதமான திருமணம் தான். ஆனால் திருமணம் முடிஞ்சு 30 நாள் தான். கணவன் உயிரோடு இருக்கிறார், இந்த பொண்ணு உயிரோடு இருக்கிறது. ஆனால் ஒற்றுமை இல்லை. காரணம் அடியேன் சொன்னதுதான். 7வது நட்சத்திரம் 8வது ராசியாக வருகிறது, இணைக்க வேண்டாம். இது ஒரு ஆழமான கருத்து. அதுக்கு துணை விதிகள் சில சொன்னோம், அதை சொல்கிறோம் பார்த்துக்குங்க, நல்லா புரிஞ்சுங்க. அதாவது ஏழாவது நட்சத்திரம்னா நேர் 7, முதல் 7, அதுக்கப்புறம் 16வது நட்சத்திரம், அதற்கப்புறம் 25. இந்த மூன்று ஏழாவது நட்சத்திரத்தில் வரும். முதல் பரியாயம், ஏழாவது பரியாயம், மூன்றாவது சொல்லலாம். ஆனால் குறிப்பாக 7வது நட்சத்திரம் 8வது ராசி வந்தால் இணைக்கக்கூடாது என்பது அற்புதமான அனுபவ கருத்து. அதுக்கு ஆதாரனோடு இருக்கிறது. இருக்கட்டும். இந்த பொண்ணுக்கு திருமணம் முடிந்து சில ஒரு மாதம் முடியவில்லை. சரி, கட்டத்தில் பார்ப்போம். இது வந்து நட்சத்திர பொருத்தத்தில் 7வது நட்சத்திரங்கிறது தாராபலனில் வந்துடும், ராசிங்கிறது 8வது ராசி ராசி இதில் வந்துடும். ரெண்டுமே இல்லாமல் இருந்து செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஆண் நட்சத்திரம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆணின் நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரபதி ஆரோ அவர் பெண் ஜாதகத்தில் மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துக்குரிய பலனை இந்த ஜாதகி அணிவிப்பாள்.
அதுதான் சூட்சமம். இப்போ மிருகசட்சத்தில் மிதுன் ராசியில் அவர் பிறந்திருக்கார். மிருகசட்சத்திற்கு அதிபதி செவ்வாய். அவர் இந்த லக்கணத்துக்கு 8இல் மறைந்திருக்கிறார். 8ஆம் இடம் என்பது அவமானம், திடீர் கண்டம், முதுகெலும்பு, இந்த மூன்றுக்கும் 8ஆம் இடம். லக்னாதியும் கூடி 8இல் மறைந்திருப்பதால் இந்த ஜாதகியும் தன் கணவனும் சேர்ந்து போகும்போது விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தில் இந்த பெண்ணுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு முதுகெலும்பு பாதிக்கப்பட்டு இன்று தாம்பத்திய வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கை தகுதியில்லா பெண்ணாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் ராசி. 7வது நட்சத்திரம் 8வது ராசி. ராசி என்பது உடல். இரண்டு உடலும் இணைவதற்கு தடையாக இருப்பது சட்டாட் ராசி தான். அதிலும் விதிவிலக்கு இருக்கிறது. இருந்தாலும் இந்த விருட்ச லக்கணத்துக்கு, விருட்சக ராசிக்கு, அனுச நட்சத்திரத்துக்கு மிருக நட்சத்திரம் மிதுன் ராசி சேர்த்தக்கூடாது. அப்படி சேர்த்தினால் இது மாதிரி துன்பத்தை அனுபவித்து ஆக வேண்டும், மாற்று கருத்தில்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியும் ராசிக்கு அஷ்டமாதிபதியும் சட்டாட்டமாக இருந்தாலும், ஒருவர் அஸ்தகமாக இருந்தாலும், ஒருவர் வக்கரம் பெற்றிருந்தாலும் அந்த பெண் ஜாதகத்தில் தாம்பத்திய சுகத்தை, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க விதி இருக்காது. அந்த விதி இந்த பெண் ஜாதி இருப்பதால் தான் இப்படி ஒரு சம்பவத்தை இந்த பெண் சந்தித்திருக்கிறது. அடியேன் திருத்தமாக அழுத்தமாக சொல்லியும் அவர்கள் செய்து இந்த சம்பவத்தை அனுபவித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் விதி வலியது. பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த சிறிய கருத்தை மனதில் பதிவித்துக் கொள்ளலாம். 7வது நட்சத்திரம் 8வது இருந்தால் இணைக்கக்கூடாது. அதே நேரத்தில் பெண்ணுடைய நட்சத்திரத்தை பெண்ணுடைய ஜாதகத்தில் ஆணின் நட்சத்திர அதிபதி மறைந்தாலும் அல்லது ஆணின் ஜாதகத்தில் பெண்ணின் நட்சத்திரத்தை மறைந்தாலும் அந்த ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. அது இணைக்கும் பொழுது பாதிப்பை தந்தே தீரும் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.